ராஜஸ்தானின் ராஜ்சமந்த் மோவார் மாவட்டத்தில் உள்ள அமர் கிராமம் உள்ளது. இங்குள்ள மக்களின் பெரும்பாலான வீடுகளில் பசு, ஆடு, மாடு, கோழி உள்ளிட்டவை வளர்த்து வருகின்றன. இந்த விலங்குகளை சாப்பிட்ட மலைப்பாம்பு அதிக அளவில் மக்கள் வசிக்கும் பகுதிகளுக்கு வந்து அச்சுறுத்துவதாக தெரிகிறது. சமீப மாதங்களில் அப்பகுதியில் ஏராளமான கால்நடைகளை தாக்கியுள்ளது. இதனால் நல்வாய்ப்புக்காக மனிதர்களை தாக்கவில்லை. இந்த நிலையில் நேற்றிரவு இரவு ஒரு பகுதிக்குள் நுழைந்த மலைப்பாம்பு ஒன்று கன்றை விழுங்கியுள்ளது. ஆனால் கன்றுக்குட்டி பெரிய அளவில் இருந்ததன் காரணமாக அதை ஜீரணிக்க முடியாமல் மலைப்பாம்பு மீண்டும் வெளியே துப்பிவிட்டு சென்றுள்ளது. மறுநாள் காலை கன்றுக்குட்டி இறந்து கிடந்ததை கண்ட அப்பகுதி மக்கள் அதிர்ச்சியடைந்தனர். அது மட்டுமில்லாமல் இறந்த கன்றின் உடலை பார்த்த பசுவின் கண்கள் கண்ணீர் விட்டு அழுதது. அப்பகுதியில் மலைப்பாம்புகளை பிடிக்கும் வகையில் கூண்டு அமைக்குமாறு வனத்துறையிடம் முறையிட்டும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்காததால் இதுபோன்ற சம்பவங்கள் அதிகரித்து வருகிறது. இதனால் கிராம மக்களிடையே பீதி நிலவுகின்றது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி.